பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். முதலில் தொண்டர்கள் திருவி வணங்குகிறேன். என்னடா தொண்டர்கள் திருவிழா, அவன் தான், அவர்கள் தான் என்னை காப்பாற்றுறார்கள். அவர்கள் வாழ வேண்டும். அவர் திருவடியை வணங்குகிறேன். என்ன ஏன்னா நான் அத்தனை பேரையும் நான் முருகனாக பார்க்கிறேன். அத்தனை பேர் அகத்தீஸ்வராக பார்க்கிறேன். அத்தனை பேரும் ராமலிங்க சாமியாக பார்க்கிறேன். அத்தனை பேரும் புஜண்ட மகர்ஷியாக பார்க்கிறேன். எனது ஆசானை பார்க்கிறேன். ஆகவே நான் காணுகின்ற எல்லாமே முருகனாக பார்க்கிறேன். வேல்முருகன், ராம்குமார், தம்பையா, என்ன யாராக இருந்தாலும் சரி, அத்தனை பேர் முருகனே. எனக்கு அப்புறம் தான் தெரியுது கண்ணுக்கு. ஆகவே அன்பர்களே, நான் பேசியிருக்கேன், பல கூட்டத்தில் பேசியிருக்கிறேன். ஆனால் செயல்தான் முக்கியம். இந்த சங்கம் கோடிக்கணக்கான மக்கள் அண்ணன் செய்திருக்கு. இப்போட காலையில் கூட இருபதாயிரம் பேர்த்துக்கு அண்ணன் செய்திருக்கு, கஞ்சி ஊற்றிருக்காங்க. ஆக இவ்வளோ பெரிய வாய்ப்பு அது முருகன் தான் செஞ்சான், நாங்கள் செய்யலை. அவன் தான் என்னை வாசி வளர்த்தி வாசி வாசி கொடுத்தி கொடுத்தான், வாசி நடத்தி கொடுத்தான். சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன் நான். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த எனக்கு புதுப்பெரு தலைவன், பாப்பா அற்புதம் அற்புதம் அற்புதம். அவன் எனக்காக வந்து என்னையா ஒரு சாதாரண குடும்பத்தை பிறந்த எனக்கு வாசி நடத்தி கொடுத்து தெளிவான அறிவு தந்து பொருட்பட்டியல் அவன் செஞ்சான். அவன்கிட்ட கேட்டேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். எனக்கு ஒன்று வேணாம், தினமும் திருவடி பூசிக்க வாய்ப்பு கொடுத்தா போதும். அது வேணாம் இது வேணாம், எனக்கு என்னப்பா இதுலாம் நான் கேட்கறதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. தினமும் திருவடி பூசித்து ஆசி பெறணும், அதுக்கு அருள் செய்யணும். கேட்டுக்கிட்டே வந்தான். தொடர்ந்து கேட்டேன், நாற்பது ஆண்டு கேட்டோம். அப்போ என்ன செஞ்ச ஒரு நாள் அவன் தபசிருக்கான், பல கோடி வருஷம் தபசிருக்கான். முருகப்பெருமான் பல கோடி ஆண்டுகள் தபஸ் செய்து வெற்றி கண்டான். என்ன வெற்றி கண்டான்னா, நம்ம தொடர்ந்து வஞ்சிக்கிறதுல காமத்தை வென்றான். யாரா வெல்ல முடியுமா? காமத்தை வென்றான் முருகப்பெருமான், கோபத்தை வென்றான் முருகப்பெருமான், பொறாமை வென்றான் முருகப்பெருமான். அப்போ இப்படி தலைவனை நான் தினம் தினம் பூஜை செய்திருக்கிறேன், கேட்டிருக்கேன். நீ பெற்ற பெருமத்தை அடியேன் பெறன்னு கேட்டோம். எனக்கு ஒன்றும் வேண்டாப்பா, நீ பெற்ற பெரும்பத்தை அடியேன் பெறணும், அதுக்கு ஒரு அறிவு கொடுன்னு. அவன் தான் தந்த எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கான். அப்போது நான் ஒரு சொன்ன கூட்டத்தில் கூட பேசியிருக்கேன், நானே சிவம் நானே பிரம்மன்னு சொன்னேன். அது துபுரா தான் தெரியும். இல்லை இல்லை, அவன் இருந்து பேசுகிறான். இப்போ அவன் தான் பேசுகிறான். அவன் தான் என்ன செஞ்சான், உன்னை வஞ்சிக்கக்கூடிய இந்த காம தேகத்தை உடைச்சிரேன்னு சொன்னான். டேய், உன்னை நரகத்தை தள்ளும், லேசு நினச்சிடாதே, உன்னை நரகத்தை தள்ளுவ தேகத்தை இடிக்கிறேனா, காம தேகத்தை பொடியாக்கினான்.
எதிரி அவன் தான் நமக்கு எதிரி, வேறு யாரும் எதிரி இல்லை. காமம் தான் நமக்கு எதிரி. வெல்ல முடியாத காம தேகத்தை வெல்ல வச்சான், அது அவனே செஞ்சான். கேட்க வேண்டும். முருகா, சர்க்குநாதா, சாந்த சுரூபா, என் தாயே, தயோட தெய்வமே, தயாபரணே, தேவாதி தேவா, எனக்கு அருட்சி தாயே, இந்த பாவிதான் நான், நீயோ புண்ணியவான், உன் திருவடி பூசிக்க ஒரு வாய்ப்பு கொடுத்தாயே. கேட்டுக்கிட்டே இருக்கணும். நோக்கம் இனி பிறவாமல் இருக்க வேண்டும், இனி பிறக்கக்கூடாது. அந்த வாய்ப்பு எல்லா மனிதனுக்கு இருக்குது. ஆனால் கேட்க வேண்டியது கேட்கணும். எப்படி கேட்கணும்? புலால் உண்ணாதவர்களுக்கு உயிர் கொலை செய்யக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது. சாப்பிட்டுக்கலாம், மாற்றிக்கலாம், இப்போட மாற்றிக்கலாம். நாங்கள் சாப்பிடுவோம் தான். எங்கள் அப்பா சாப்பிட மாட்டார், பச்சை தான் சாப்பிட, பச்சை சாப்பிட மாட்டார், வறுத்த சாப்பிடுவார். ஆனால் அந்த குடும்பத்தை வந்தேன் நான். எங்கள் அப்பாவுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். ஆடி அம்மாசிக்கு போய் வாட்டி வருவார். அது இருக்கட்டும், அது இல்லை. ஒரு மனிதன் ஆயிரம் தவறு செய்யலாப்பா. எங்கள் அப்பா ஆயிரம் அவர் எங்கள் அப்பா வந்து ஆவடி அம்மாசியாக அடைக்க கசாப்படி போவார். ஏன்னா எனக்கு நிறைய விலை காசு கொடுத்துட்டார். அப்படி ஒரு குடும்பத்தை பிறந்தவன் தான். ஆனாலும் எத்தனை கோடி தவறு செஞ்சான், எத்தனை கோடி பாவம் செஞ்சான் சரி, அத்தனை கோடி பாவத்தை தீர்ப்பான் முருகப்பெருமான். அவ்வளோ வல்லமை, கருணைய வடிவானவன். நான் பாவிதான் தாயே, நீ தான் புண்ணியவனாச்சே, ஏற்றுனான். அத்தனையும் தீர்ப்பான். புலால் உண்டு பழக்கத்தை தீர்த்தான். நான் புலால் உண்டிருக்கிறேன், உண்மைதான், யாரும் மறுக்க முடியாது. அந்த குடும்பத்தை பிறந்தவன் நான், சாப்பிட்ருக்கேன். இப்போ ஆசனாசியால் வெறு சைவமாயிட்டேன். சுத்த சைவம் இல்லை, வீர சைவம் தான், வெறும் கஞ்சி தான். இப்போ ஒரு சமயத்தை சாப்பிடுவோம். அப்போ சொல்லுவாங்க, அப்போ ஒரே கஞ்சி, உப்புல கஞ்சி தான் சாப்பிடுவோம். அது சுத்த சைவம், வீர சைவம்னா அதுக்கு அவன் ஆசி வேணும். அப்போ உணவுகள் மட்டும் சைவம் இல்லை, உள்ளத்தில் சைவம். பொருள்பட்டு இல்லையாவா? பொருள்பட்டு இல்லை. ஐயோ பாவம், என்ன ஆட அலையிறான் காசுக்கு. பொருளை விரும்ப மாட்டேன், அது சைவம். பொறாமை கொள்ள மாட்டேன், அது வீர சைவம்.